சரியான பனி இறங்கிடுச்சு. குளிர்னா குளிர் இல்லை. என்ன கண்ணு எல்லாம் உயரமாகவே இருக்குது. கொக்கி கொண்டாட வேணும் மாட்டேங்குது. அங்கே ஒன்று போய் பார்க்கலாமா? அந்த பக்கம் போய் பார்க்கலாம். என்னங்கன்னா எல்லாமே உயரமாகவே இருக்குது. எல்லாமே உயரமாக இருக்குது. கண்ணு இதுதான் எட்டுது, இதையே அடிச்சுக்கலாம். காடு பேர் செட்டு செட்டுன்னு விடுது. ரெண்டு போட போகுது, வாங்க போகலாம். குளிர்னா குளிர் இல்லை. ம் புடவை அடிச்சு வந்தாச்சு, சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அட தம்பி வாங்கடா, ஓடிங்கடா.
உள்ளே இருக்கிற நரம்ப சுத்தமாக எடுக்க வேணும். அதையும் எடுக்கிறியா?
ம் சரியா.
அந்த உள்ளே இருக்கிற நரம்பை வந்து எடுத்துருங்க.
ஆ சரியாயா.
சரியா.
இன்னும் வரமாட்டேங்குது. இது எடுத்து எடுத்து வைங்களா, அப்புறம் தொளிப்பீங்க அரிசியா.
இது எல்லாமே வா.
ம் ம் சரி சரி.
இதில் ஒன்றும் இல்லை.
அது வேஸ்ட்.
இது எங்கே போகிறது?
சரி,
ஆயா.
இந்த நரம்பெல்லாம் சுத்தம் பண்ணி வைங்க. நான் அதுக்குள்ள மிளகா செலவு இருக்கிறேன்.
ஆ சரியாயா.
ஆ தாங்க, நான் சொல்லிக்கிறேன். ஆ சொல்லிக்கிறேன்.
உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு தண்ணியில் இப்படி அலாசணும். ஆ சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன்.
இது மாதிரி
வா, நான் இருக்கிறேன் பாரு. இந்த இதை எடுத்து விட்டு ம் தோல் எடுத்து விட்டு.
அப்புறம் இந்த தோல் அது எடுத்து
எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கணும், அதுக்கு தக்கன எண்ணெய். வரமிளகாய் நாலு, மூணு பூணு கொத்தமல்லி,
ஏ அங்கேயே இருக்கு.
இருபது மிளகு, பட்டை ரெண்டு துண்டு, லவங்கம் நாலு, சோம்பு ஒரு பூணு, சீரகம் ஒரு பூணு. நல்லா கருவாக நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும். கருப்பெல்லாம் இருந்தாலும் ஒரு கொத்து. நல்லா செவக்க வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, எண்ணெய் ஒரு கூணு, பத்து பல்லு பூண்டு நல்லா வணங்கிட்டு ஒரு தக்காளி பழம், கொத்தமல்லி கீரை கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நல்லா வணங்கி போச்சு, எடுத்துக்கலாம்.
நான் செஞ்சு பண்ணிட்டு நான் செஞ்சு என்ன?
ம் நல்லா இப்படி சிவக்க வறுத்துக்கணும். ம் இந்த போகலாம். இது உடச்சி வைக்கணுமே, கொட்டி இடிச்சிக்கலாம்.
இந்தா உலக்க.
கொண்டா ஐயா, அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடு.
ஆ சரியா.
மஞ்சள் மஞ்சள் கொண்டா.
ஐ மஞ்சள் தூள் வைக்கிறேன்.
போயிட்டானா? கொண்டா. கடலை ஒரு அரை பூணு மஞ்சள்,
மஞ்சள் சொல்லட்டா?
ஒரு ரெண்டு பூணு கடலை போதும். தண்ணி கொண்டா.
இந்த தண்ணி.
வை சாமி. நல்லா மஞ்சள் போச்சு, ஆட்டி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை கட்டி ஆட்டிக்கலாம். நல்லா மஞ்சள் போச்சு, ஆட்டக்கலையே அப்படியே கம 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 கமன்னு மணக்குது. ஆ வலிச்சு எடுத்துக்கலாம்.
ம் இன்னொரு ரூமான இல்லை, இன்னொரு ரூமான போய் எடுத்துறேன். தண்ணி தண்ணி பாப்பா, தண்ணி கொண்டா நல்லா கழுவு வேணும். காசுக்கு வாங்கிட்டு வந்து தண்ணி முண்டா.
ம்
ம்
ம் இங்கே வச்சு அரைச்சி எடுத்துட்டு போட்டுக்கலாம்.
கட்டி அடுப்பு மேலே வைக்கலாம். கடலைன்னா மூணு பூணு, ஒரு பூன் கடுகு, வெங்காயம் ஒரு பத்து துண்டு, ரெண்டு கொத்து கருப்பலாந்தழை, அரிஞ்சு வச்ச வாழைப்பூவை கொட்டிக்கலாம். தொலைவு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், போதுமான உப்பு. இது வேவிட்டு அப்படியே இதாகிட்டு இருந்து எப்போ வேகுங்க?
தோட்டையா?
செலவு செலவு நல்லா கறி வணங்குற மாதிரி வணங்கணும். இந்த வாழைப்பூ வாழைப்பூவில் பாரு தண்ணி எப்படி விடுதுன்னு. இந்த தண்ணி சுண்ட வரத்துல வணக்கி அப்புறம் தான் மிளகா தண்ணி ஊற்றணும். நல்லா வணங்கிடுச்சு. ஆட்டி வச்சா மிளகா சாந்து ஊற்றிக்கலாம்.
அதெல்லாம் சுவா
நல்லா வேக வேணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு அரிக்கலாம். ஆ
ஜேசிபி காணாம போச்சு. ஜேசிபி போட்டியா? எங்கடா போச்சு? ஜேசிபி போட்டி ரெடி.
நானு
இருக்குதுடா. ஜேசிபி போட்டி எடுத்துருவோம். ஜேசிபி போட்டி எடுத்தாச்சு.
சரி, எடுத்து பார்க்கலாம்.
போனால் நல்லா சுத்த மாட்டேங்குது. என்னன்னு பாருங்க. நிஜமாக
குழம்பு நல்லா கொதிக்குது.
வரும். ரெடியாங்க.
கொதிக்கலையே கும்பு கும்புன்னு மணக்குது பாரு. நல்லா வந்து போச்சு. இனிமேல் இறக்கி வைக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம்.
ம்
நானு
ம் அப்படியே அப்படியே போடு.
நானு நானு நானு
மண்ணு பண்ணி விடாதீங்க பாப்பா. அப்படி போடுற இலை மேல மண் கொட்டி விடாதீங்க. போடு சாமி.
நானு
ஸோ நீ எங்க போடுற? போட்டுக்கோ.
நானு நானு
ஓடியாட ஓடியாட.
சிம்சி இங்க வா. நான் இங்க வந்து உட்காரு. வாய பெரிய
I am.
இடிச்சுக்கிட்டே போதங்க.
இங்க சுவிசை சுவிசைக்கு இங்க போடுங்க.
அது அங்கே வச்சுக்கிட்டா இதை போய் சோறு கொண்டு வா.
இல்லை இங்க வந்துட்டல. இந்த
சாப்பிடுங்க சாமி. ம்
ஐயா அவ்வளோ ருசியா இருக்குதையா.
ஆ
ஐயா குழம்பு நல்லா இருக்குதாயா?
நல்லா இருக்குதா?
ஏய் சூப்பரா இருக்குதையா.
ஆ
சூப்பராக இருக்குது. முக்க சாமி சூப்பராக இருக்குதா?
சூப்பரா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, பக்கமாக வச்சு சாப்பிடு. ம் பணம் சாப்பிடு. வாழைப்பழம் குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். நானும் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பிணைகளே அப்படி கம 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 கமன்னு மணக்குது வாழைப்பழ குழம்பு.
சாப்பிடு, அங்க சாப்பிடு.
அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் கிடைச்சா இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. வாழைப்பழ குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நீங்களும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இந்த கலர பிரச்சனைக்கெல்லாம் இது கேட்கும். நல்லா சிறுநீர் இறங்கும் இந்த மாதிரி சாப்பிட்டா.
ஓகே. நம்ம.